Headlines T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்குற டாபிக் என்னன்னா, உலக நாயகன் கமலஹாசன் அவர் வந்து அரசியலுக்கு வரக்கூடிய வாய்ப்பு சாத்தியம் இருக்கா இல்லையா, அவருடைய ஹாரோஸ்கோப்பை அனலைஸ் பண்ணி பார்த்துருக்கோம். ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அன்று பிறந்த கமலஹாசன் அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்து அவருக்கு இந்த அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக உங்களோட இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதுக்கு முன்னாடி அவர் சமீபத்திய அறிக்கைகள், வேண்டுகோள்கள், அதுக்கப்புறம் ட்விட்டரில் அவர் வந்து ட்வீட் பண்ணது எல்லாமே நம்ம பார்த்தோம்னா அவர் சமூக சிந்தனையை மேலோங்கி பார்க்குறார். சமூகத்தில் நிறைய சீர்திருத்தம் செய்யணும், சமூகத்தில் நிறைய மாற்றம் செய்யணும், சமூகத்து மேலே நிறைய அக்கறை உடைய ஒரு மனிதராக அவர் நெடுங்காலமாக நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கார். என்ன காரணம்னா, முன்னாடி காலத்தில், அதாவது அவர் ஆரம்ப காலத்தில் அவர் சினிமாவில் நடிக்கும்போது கூட மக்களுக்காக சில பிரச்சனைகள் வரும்போது அவர் போராட்டங்கள்லாம் செஞ்சிருக்கார். தமிழ் உணர்வு உடையவர், தமிழ் மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு மாமனிதர். கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு அவரை வந்து நிறைய பேர் எதிர்க்கிறாங்க. அவரோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது கடவுள் நம்பிக்கை அவருக்கு ஏன் இல்லை. ஞானம் ஆன்மீகம் இல்லாத ஒரு பொருளையோ இல்லாத ஒரு நிலையையோ யூகம் பண்ணி ஞானத்தால் அடையிறது இந்த கேதுவுடைய ஒரு துணையால். பட் கமலுடைய ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய ஹாரோஸ்கோப்பில் ராகு ராகுடைய தொடர்பு, இந்த ராகுடைய தொடர்பு அவருடைய ஜென்ம லக்னாதிபதியான சுக்கிரனோட சாரம், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த ராகு அதற்கு எதிர்மறையான ஒரு பலனை உண்டு செய்யும். இது என்ன செய்யும்? இது வந்து கடவுள் இல்லை அப்படிங்கிறது கிடையாது. இந்த ராகு சுக்கிரனுடைய சாரம்ல இருக்கிறதுனால அவர் மனித ரூபத்துல இறைவனை பார்க்க நினைக்கிறார். அதாவது கண்ணுக்கு தெரிந்த செயல் புரிகின்ற, செயல் ஆற்றுகின்ற, என்ன உணர்வுகளால் உணர்வு வெளிப்படுத்துகிற ஒரு மனிதர்கள் மூலியமா, விலங்குகள் மூலியமா இந்த தெய்வீக தன்மையை உணரக்கூடிய ஒரு மாமனிதர். அப்போ இது வேற ஒரு வழி, தலை வழியிலேருந்து காலை பார்க்கறதும் கால் வழியிலேருந்து தலையை பார்க்குற மாதிரி ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான டூ ஆங்கிள் சொல்கிறோம். இப்போ அவருடைய அரசியல் பிரவேசம், நாட்டு மக்கள் மேலே உள்ள அக்கறை அவருக்கு வந்து இது அரசியலில் கொண்டு வந்துருமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முதல்ல அவருடைய ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணி பார்ப்போம். அவருடைய ஜென்ம லக்னத்தில் சனி கிரகமும் புதன் கிரகமும் சூரிய கிரகமும் ஒன்றா இருக்கு. துலாம் லக்னம். இந்த சனி ஒரு ஒரு ஆழமான ரொம்ப டீப் திங்கிங், எல்லா ஒரு விஷயத்துலையும் உணர்வுபூர்வமாக ஒரு போராட்டம் குணம் கொண்ட எதிர்நீச்சல் போடுகின்ற ஒரு வல்லமையை இந்த சனி கிரகம் கொடுக்கும். புதன் கிரகம் அவருக்கு புத்திசாலித்தனம், கலைகளில் வந்து தேர்ச்சி, கலைகளில் வந்து அறிவு, ஒரு பெரிய வித்தையை வந்து கற்றுக்கிறது ரொம்ப சுலபமாக கற்றுக்கிறது, ஏகலைவன் மாதிரி மறைந்திருந்து, அதாவது யாருக்கோ ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கும் போது அதை சட்டுன்னு இவர் வந்து புரிஞ்சிக்கிறது, அந்த மாதிரியான நிறைய வித்தைகள் முறையாகவும் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் கற்றுக்கிற வித்தை எல்லாமே இந்த புதன் கிரகம் கொடுக்குற ஒரு பலம். சூரியன் வந்து அவருடைய லக்னத்தில் இருக்குது. இந்த சூரியன் அவருக்கு எப்பவுமே ஒரு தொலைநோக்கு சிந்தனை, எல்லா மனிதர்கள் மேலேயும் உள்ள ஒரு அடிப்படையான கருணை, அடிப்படையான அன்பு, இதெல்லாம் அந்த சூரியன் வந்து உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். அவருடைய லக்னாதிபதி சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் விருச்சிக வீட்டில் பிளேஸ் ஆயிருக்கு. அந்த வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்று நான்காம் வீட்டில் இருக்கு, மகர செவ்வாய். அப்போ இந்த சுக்கிரனுடைய இந்த பிளேஸ்மெண்ட் அவருக்கு, ஏன்னா கலைத்துறைக்கு அதிபதி சுக்கிரன், அந்த சுக்கிரனுடைய இந்த பிளேஸ்மெண்ட் அவரை கலைத்துறையில ரொம்ப பெரிய லெவலில் ஒரு ஜாம்பவானா ஷைனாக வச்சிருக்கு. செவ்வாயும் உச்சம் பெற்றிருக்கு. செவ்வாய் வந்து வாக்குஸ்தானாதியா இருக்கிறதுனால அவர் ஒவ்வொரு விஷயத்திலையும் உணர்வுபூர்வமான வெளிப்படுத்தல செஞ்சுட்டே தான் இருக்கார். இப்போ அவர் வந்து அரசியலுக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள், அந்த கிரகங்கள்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, அவருக்கு அரசியல் அப்படின்னா ஆளுமை செய்யக்கூடிய ஒரு இடம். அவருக்கு ஆளுமை செய்யறதை விட சமூக பணி, சமூக சேவை பண்றதுல விருப்பம் அதிகமாக தெரிய வருது. அப்போ இந்த ஜாதகம் வந்து இந்த அரசியலை எப்படி தொடர்பு அடையும் அப்படின்னு பார்க்கும்போது, அவர் மக்கள், அதாவது ரசிகர் மன்றத்தையே நற்பணி மன்றமாக கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. இப்போ அந்த நற்பணி மன்றத்து மூலயமா சமூகத்துக்கு சேவை செய்கிற ஒரு சேவை மன்றமாக அதை மாற்றக்கூடிய வாய்ப்பு தெரியுது. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த நற்பணி மன்றத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் மூலிமா ஒரு சிறிய கட்சி ஆரம்பிச்சு அதன் மூலயமா அரசியல் சேவையை புரியறதுக்கு, ஒரு சேவையாக புரியறதுக்கு வாய்ப்புகள் நிறைய நமக்கு அவரோட ஜாதகத்தை தெரிய வருது. ஏன் அப்படின்னா, அவருக்கு இப்போ சுக்கிர தசை, இந்த சுக்கிர தசை ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே போயிட்டு இருக்கு. இந்த சுக்கிர தசையில அவருடைய ஜனன கால ஜாதகத்துல துலாம் லக்னத்துக்கு அதிபதியான கிரகம் இந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் லக்னாதிபதியா இருந்து அவருக்கு தசை நடத்துறதுனால அவருடைய மன விருப்பங்களை தெரிவிக்கிற ஒரு தசையா நம்ம இதை பார்க்க முடியுது. அதுல இப்ப புதன் புக்தி, யோக கிரகமான புதனுடைய புக்தி இப்ப வந்திருக்கு. இந்த செவ்வாய் உச்சம் பெற்று நான்காம் வீட்டுல இருந்து அதோடைய பார்வையா பத்தாம் வீட்லையும் பதினோராம் வீட்லையும் பதிக்குது. இந்த டென்த் அண்ட் லெவன்த் ஹவுஸ்ல இந்த செவ்வாயுடைய பார்வை பதிகிறதுனால அரசியல் இருக்கக்கூடிய நட்பு, அரசியல் இருக்கவங்களுடைய அவருடைய உறவு, இதெல்லாம் வந்து பலமா இருக்குன்றத அவருடைய ஹாரோஸ்கோப்ல நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த செவ்வாயுடைய பார்வை பலத்தால் அவருக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய அலட்சியங்களையும் சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயமா நல்லா செய்வார் அப்படிங்கிறத நம்மளால அவரோட ஹாரோஸ்கோப்ல ரீட் பண்ண முடியுது. இந்த செவ்வாயுடைய பார்வை பலத்தால் அவர் அரசியல் பிரவேசம், நேர்முகமாக முழுமையாக தனி கட்சி ஆரம்பித்து வர முடியலனாலும் கூட அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த் ரசிகர் மன்றம், நற்பணி மன்றம் மூலயமா ஒரு ஸ்மால் கன்வர்ஷனில் ஒரு சமூக சேவை மையமாக ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு தெரியுது. இப்போ அவரோட ஜாதகப்படி அவருடைய இத்தனை காலம் கலை பயணம், இந்த கலை பயணத்தை தாண்டி சமூக சேவை பயணம், சமூக அக்கறை பயணம். ஏன்னா அவர் நிறைய பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எய்ட்ஸ் நோயாளிகளுக்கு வந்து உதவி செய்யறதுக்காக நிறைய இந்த விளம்பரம் விளம்பரங்களை நடிச்சிருக்காரு. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நிறைய சோஷியல் அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் பண்ணியிருக்காரு. அதை பற்றின ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ஹியூமன் பாடி டொனேட் பண்ணியிருக்காரு. மனித உறுப்புகள் அவருடைய மரணத்துக்கு பின்னால் அதை வந்து டொனேட் பண்ணுன்ற எண்ணங்களை மக்களுக்கும் அந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது அவர் ஏற்கனவே நிறைய ஸ்பீச்சில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் இரத்த தானம், கண் தானம், எல்லா உறுப்பு தானம், மனிதர்களுக்கு வந்து ஏழை எளியோர்களுக்கு வந்து அடிப்படையாக சில சேவைகளையும் உதவிகளையும் செய்யணுங்கிற ஒரு நோக்கம், எண்ணம் ஆழமாக இருக்குங்கிறத அவருடைய ஜாதகத்தில் நம்ம பார்க்க முடியுது. ஸோ ஓவராலாக அவருடைய ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணோம்னா மீனம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் மக்கள் சேவைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணத்தில் எப்பொழுதுமே இருப்பார், இருக்கிறார் அப்படிங்கிறத உறுதியாக நம்ம பார்க்க முடியுது. இந்த சமீபத்திய அவருடைய அறிக்கைகள், அவருடைய பேட்டிகள் எல்லாம் நம்ம பார்த்தோம்னா இது வந்து அரசியலுக்கு வரக்கூடிய நேரமாக ஏதாவது நமக்கு தெரியுதா அந்த ஹாரோஸ்கோப்பில், அவரோட ஜாதகப்படி அவர் விதிப்படி அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்தோம்னா துணை கொண்டு உள்ளே வரக்கூடிய வாய்ப்பை அவர் ஏற்படுத்துவார். துணை கொண்டுனா என்ன? மற்றவங்களுடைய சப்போர்ட்டில், ரசிகர்களுடைய சப்போர்ட் ப்ளஸ் அவருக்கு வேறு ஏதேனும் ஒரு பர்சனல் சப்போர்ட்டில் அவர் வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் தெரியுது. அதே மாதிரி அவர் ஹாரோஸ்கோப்பில் will do good, நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா சமூக ரீதியான அலட்சியங்களும் அவலங்களையும் அவர் நிச்சயமாக ஒருவேளை அரசியல் வாழ்க்கையில் வந்தால் அந்த பார்வையால் அவருடைய சிந்தனையால் அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்பை உருவாக்குவார் அப்படிங்கிறத நம்ம உண்மையாக பார்க்க முடியுது. அதே மாதிரி அவருடைய ஹாரோஸ்கோப்புக்கும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஹாரோஸ்கோப்லையும் ஏற்கனவே நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். இது ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது இந்த கம்பேரிஷனில் இன்னும் சில டீட்டெயில் அனலைஸ் நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ இப்போ இதுக்கப்புறம் நம்ம வரக்கூடிய ப்ரோக்ராமில் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஹாரோஸ்கோப்பையும் கமலஹாசன் அவர்களுடைய ஹாரோஸ்கோப்பையும் கம்பேர் பண்ணி இது எந்த அளவுக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அரசியல் சேவையாக வர முடியுங்கிறத நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பார்ப்போம். அதுக்கு பிறகு ஒரு கன்க்ளூஷனுக்கு நம்ம வர முடியும். ஸோ கமலஹாசன் அரசியலுக்கு வருவது காலத்தின் கட்டாயத்திலும் காலத்தின் கையிலும் நிச்சயமாக இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அவர் வருவதற்குண்டான சாத்தியக்கூறு அவருடைய ஜாதகப்படி நம்ம பார்க்கும்போது இந்த சுக்கிரன் தசையில புதன் புக்தியில ஒரு இண்டிகேஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க முடியுது. அதே மாதிரி அவருடைய ஸ்ட்ரென்த், அந்த அந்த அரசியல் கிரகங்களுடைய பலம் எவ்வளோ இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த அரசியல் கிரகங்களுடைய பலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சூரியன், செவ்வாய், குரு. குரு உச்சம் பெற்றிருக்கார், செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கார். ரெண்டு பேரும் பார்வை பரிவர்த்தனை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சூரியன் இந்த சூரியன் வந்து லக்னத்திலேயே இருக்கார், உச்சம் பெறலாம் கூட லக்னத்திலேயே இருக்கார். அப்போது அரசியல் கிரகங்கள் அப்படின்னு அடிப்படையாக பார்க்கும்போது ஒரு வலுப்பெற்ற ஒரு ஜாதகம். அதனால தான் அவருக்கு அரிய அரசியல் தொடர்புகள், நட்புகள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி அவருடைய ஹாரோஸ்கோப்பில் இந்த அவருடைய லக்னத்துக்கு அரசியல் கிரகங்கள் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பத்தாம் வீட்டுக்கு அதிபதி, ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி, லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, இப்படி இந்த கோள்களுடைய அமைப்பை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது சனி உச்சம் பெற்ற ஒரு ஜாதகம், புதன் லக்னத்திலேயே, செகண்ட் ஹவுஸ்ல வந்து வீனஸ், சுக்கிரன். இப்போ இந்த கோள்கள் எல்லாம் அவருக்கு என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா அவருக்கு நிச்சயமா அந்த இன்ஃப்ளூயன்ஸ், அந்த தாட் ப்ராசஸ், அந்த செயல் புரியக்கூடிய எண்ணங்கள், விளைவுகள், அதிர்வுகள் எல்லாம் உண்டு செய்யும். விரைவில் நீர் நீங்கள் எல்லாரும் அவரை அரசியல் வாழ்க்கையில, பொது வாழ்க்கையில, பொது சேவை வாழ்க்கையில எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க முடியுது. இப்போ அடுத்து வரக்கூடிய ப்ரோக்ராமில் அவருடைய ஹாரோஸ்கோப்பை நம்ம ரஜினிகாந்த் ஹாரோஸ்கோப்பையும் அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில் ப்ரிடிக்ஷனும் ஒரு கன்க்ளூஷன் நம்ம பார்ப்போம். Thank you.